உங்க கையில வெறும் 1 லட்ச ரூபா இருந்தா போதுங்க, உங்களாலையும் சொந்த வீடு வாங்க முடியும். இந்த இடத்துல ஒரு சென்ட்டோட விலையை வெறும் 3.25 லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபுல் வீடியோல டாலர் சிட்டின்ற ஒரு அருமையான சைட்டை பத்தி தான் பார்க்க போறோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, தேவையான எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோல ஸ்டே டியூன்டா இருங்க. நான் உங்களால் தான் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம annur டு sirumugai ரோடுங்க. Annurல இருந்து கரெக்டா 5வது கிலோமீட்டர் ஸ்டாப்ல மெயினான ஒரு ஊருக்குள்ளேயே நம்ம dollar city project வந்துட்டு லொகேட் ஆயிருக்குங்க. ஸோ dollar city பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 ஏக்கர் பரப்பளவுல 1318 பிளாட்டோட ரொம்ப அழகா பிரிச்சிருக்காங்க. இங்க ஒவ்வொரு சைட்டுமே நல்லா சதுரமா சூப்பரா பிரிச்சிருக்காங்க. வாஸ்துக்கு உங்களுக்கு பக்காவா இருக்கும். எல்லா ஃபேசிங்லயுமே உங்களுக்கு சைட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. 2ல இருந்து 10 சென்ட் வரைக்குமே உங்களால சைட் புக் பண்ணிக்க முடியும். உள்ள எல்லா சைட்டுக்கும் உங்களுக்கு நல்லா அகலமான 30 அடி தார் ரோட் ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபேசிங்லயும் உங்களுக்கு சைட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. அடுத்து நம்ம டாலர் சிட்டில என்னெல்லாம் அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு கிளியரா ஒன் பை ஒன்னா சொல்றேன். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. அகலமான 30 அடி தார் ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சத்தி, புளியம்பட்டி எல்லாமே பக்கமா போய்க்கலாம். நம்ம சரவணம்பட்டியா இருக்கட்டும், கோவில்பாளையம் அந்த சைடு எல்லாமே உங்களால சீக்கிரம் போய்க்க முடியுங்க. ஸோ நல்ல ஒரு லொகேஷன்ல தான் இந்த நம்ம dollar city project வந்துட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம dollar city ஒரு dtcp RERA approved ப்ராஜெக்ட்டுங்க. உள்ள 50 வீடு பக்கம் குடியேறிட்டாங்க. நிறைய சைட் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்டா புக் ஆயிட்டு இருக்குங்க. மெயினா உங்களுக்கு வடக்கு நார்த் ஃபேசிங்ல எல்லா ஃபேசிங்லயுமே உங்களுக்கு சைட் வந்துட்டு இருக்கு. ஸோ உள்ள பாத்தீங்கன்னா 1 BHK வெறும் 20 லட்சத்துக்கும் 2 BHK வெறும் 25 லட்சத்துக்குமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முன்பணமா உங்க கையில வெறும் 1 லட்ச ரூபா இருந்தா போதுங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்க காலேஜ் முடிச்சுட்டு ஃப்ரெஷரா ஒரு ஒர்க் போயிருக்கலாங்க. அங்க உங்களுக்கு சேலரி ஒரு 25,000 டு 30,000 வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா பேங்க் லோன் உங்களால ஈஸியா போய்க்க முடியும். லேண்டுக்கு அப் டு 75%உமே, வீட்டுக்கு 80 to 85% loan வந்துட்டு உங்களால போய்க்க முடியுங்க. ஸோ நீங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு 25,000 சம்பளம் வாங்குற ஃபேமிலியில இருந்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நம்ம dollar city உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நம்ம land பாத்தீங்கன்னா இங்க ஒரு சென்ட்டோட விலை வெறும் 3.25 லட்ச ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. லோனுமே அப் டு 75% வரைக்குமே உங்களால் லோன் போய்க்க முடியும். ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் எல்லாமே சைட்டுக்குள்ளேயே வருதுங்க. வீட்டு வாசலே இறக்கி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கிருந்து உங்களுக்கு petrol bunk, departmental store, super market, medical shop எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி ஒரு சென்ட்டோட விலை வெறும் 3.25 லட்ச ரூபா தாங்க. 2 சென்ட்டா எடுத்தீங்கன்னா 6 லட்ச ரூபாயிலே உங்களுக்கு வேலை முடிஞ்சிரும். ஸோ எங்க நம்ம கோயம்புத்தூர்லயா இருக்கட்டும், மேட்டுப்பாளையம் சைட்லயா இருக்கட்டும், எங்க பார்த்தாலுமே ஒரு சென்ட்டோட விலை மினிமம் 5 லட்சம் 6 லட்சம்னு போயிட்டு இருக்கு. இங்க வெறும் 3.25 லட்ச ரூபாய்க்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமான கம்யூனிட்டிலே உங்களுக்கு லொகேட் ஆயிருக்குங்க. ஸோ நம்ம dollar city ப்ராஜெக்ட்டை பத்தின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நம்ம sathish ventures team உங்க கூடயே இருந்து நீங்க land வாங்குறதுல இருந்து வீடு வந்துட்டு கட்டி உங்களுக்கு கீ ஹேண்டில் பண்றது வரைக்குமே நாங்க சூப்பரா கைட் பண்ணி கொடுப்போங்க. ஸோ சீக்கிரம் டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் share பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரெகுலரா வந்து அப்டேட் ஆகுங்க. Thank you.